Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னான்னு பார்க்குறீங்களா? என்னான்னு தெரியுங்க எங்களுக்குன்னு சொல்கிறீங்களா? வெண்டைக்காய் தாங்க. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வந்து இதை வச்சு பொரியல் செஞ்சிடலாம். இப்போ பொரியல் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த வெண்டைக்காய் வந்துட்டு அப்படியே முழுசாகவே போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு, துணி இருந்துச்சுன்னா ஒரு துணியில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. துடைக்காமல் இருந்தால் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா பொடுசாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இதை போய் நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து பொடியாக நறுக்கியாச்சு. இந்த பாருங்கள், இது மாதிரி நறுக்கி எடுத்துங்க. எல்லாத்தையும் நறுக்கிட்டேன். அடுத்து இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு, உப்பு, எண்ணெய் பொரித்து எடுக்கிறதுக்கு. ஏன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், நான் போடல பெருங்காயத்தூள். இவ்வளோ தாங்க இதுக்கு. இப்போ நம்ம வந்துட்டு பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் சட்டினாக்கா உடனே சொல்லாதீங்க, கடாயின்னு எண்ணெய் சட்டின்னு சொல்லி பழக்கம் ஆகிட்டு ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இந்த பாருங்கள், உப்பு போட்டுறேன். தூள் உப்பு தான் போடுறேன். ஏன்னா வந்து நமக்கு தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அதனால் வந்து கரையாது. அதனால் வந்து தூள் உப்பு போட்டுங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரையாமல் அப்படியே இருக்கும். போதும். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த வெண்டைக்காய் போட்டுடலாம். அடியில் உள்ள மசாலாலாம் இந்த வெண்டைக்காயில் படுற அளவுக்கு நல்லா அப்படியே கலந்து விடுங்க.
அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். மூடியெல்லாம் வைக்காதீங்க. மூடி வச்சாக்கா அந்த வேர்வை தண்ணி அதில் வடிஞ்சிரும், கொல கொலன்னு ஆகிடும். மூடி வைக்க வேணாம், அப்படியே திறந்தே இருக்கட்டும். பார்த்துக்குங்க பக்கத்தில் இருந்து. ரொம்ப வந்துட்டு அடுப்பை வேகமாக வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம்லேயே இருக்கட்டும். பாருங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் போட்டோம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்படியே வதக்கிட்டு அப்படியே நம்ம வதக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்படியே கிளறி கிளறி விட வேண்டியதான். ஆனால் மூடி மட்டும் வைக்காதீங்க. மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா அப்படியே வந்து என்ன ஆகும்னா அந்த வேர்வை தண்ணி ஃபுல்லாக அதில் அப்படியே கொட்டிடும். கொட்டினோன்னா கொல கொலன்னு ஆகிடும். எவ்வளோ வெண்டைக்காய் போட்டேன், எத்தனோண்டு ஆகிட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும்.